பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு ஹரீஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நல்லா சவுண்டா வணக்கம். இன்னும் ஆ ஆண்டு விழா கொண்டாடுறோம் இல்லையா? இங்க லாஸ்ட்ல ஒரு டான்ஸ் ஆடினாங்க. என்ன மே என்ன ஆசை, என்ன ஆசை, சின்ன சின்ன ஆசை. என்னெல்லாம் ஆசை சொன்னாங்க? ஆ சிறகடிக்கிறதுக்கு ஆசை. உங்கள யாருக்கு சிறகடிக்க ஆசை இருக்குது? சிறகு தந்தா பறந்து போகலாம்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்குது? எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அப்படின்னா எங்க போகணும்? சந்திரனுக்கு போகணும் இல்லையா? அதுல ஒரு பயங்கரமான ஆசை ஒண்ணு அந்த பாடினா, காக்குழலில் காக்குழலில் உலகை கட்டிவிட ஆசையா? என்ன ஆசை? பழைய காலத்துல குஞ்சலை போட்டுட்டு ஆடுவாங்களே, அது மாதிரி இப்ப காக்குழல்ல அந்த உலகத்தையே கட்டி போடணுமா? எவ்வளவு பெரிய ஆசை பிள்ளைகள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. பிள்ளைங்க நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க. அதை விட கொஞ்சம் அதிகமாக டான்ஸ் ஆடுறதுக்கு பார்த்தேன். அதிகமா டீச்சர்ஸ் அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த டான்ஸ் படிப்பிச்ச டீச்சர்ஸ், நம்ம இங்க டீச்சர்ஸ் ஸ்கூல் டீச்சர்ஸ் இல்லை, கொஞ்சம் நாலஞ்சு பிள்ளை அங்கே இருந்து டான்ஸ் எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக பள்ளிக்கூட ஆண்டு விழாவை கொண்டாடுகிறீர்கள். நிறைய பேருக்கு இது தொடக்க பள்ளியினுடைய கடைசி நிகழ்ச்சியாக இருக்கும். இனி அடுத்து அடுத்த நிலைக்கு போவீர்கள். புதிய பிள்ளைகள் இன்னும் வரும். எல்லாரும் வரும், வரக்கூடிய பிள்ளைகளும் சரி, போகக்கூடிய பிள்ளைகளும் சரி, பெற்றோர்களும் சரி. உண்மையிலே பெற்றோர்களையும் பாராட்டணும். ஒரே வீடியோகிராஃபர் தான் முன்னால பார்த்தாச்சுன்னா எல்லா டான்ஸுக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிள்ளை கழிக்குது, ஏன்னா பிள்ளை ஆடுதுன்னு. அதுல ஒரு ஆள் வீடியோ ஆன் பண்ணாம இப்படி பிடிச்சிட்டு இருந்தாங்க கொஞ்சம் நேரமா. அடுத்து கடைசியில யாரோ கண்டுபிடிச்சு சொல்லி தான் திருப்பி ஆன் பண்ண ஆகும். எல்லாமே ஒரு நம்முடைய பிள்ளைகள் அதனுடைய சந்தோஷம். இங்க நாலு அஞ்சு பேர் கடைசியில டான்ஸ் ஆடுறது திருப்பி டீச்சர் ஒரு டான்ஸ் ஆடட்டா ஆனா கேட்டாங்க. அப்படி ரொம்ப உற்சாகமாக நீங்க கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இதே கொண்டாட்டம், இதே ஆர்வம் எல்லாம் படிக்கிறதுல இருக்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஒரு பத்து வயசு இருபது வயசு ஆனா முடிஞ்சிடும். அங்க பக்கம் இலுமினாட்டியும் வராது, குலுமினாட்டி ஒண்ணும் வராது. வாழ்க்கையில வாழ்க்கையில தேவை படிப்பு. எப்படியெல்லாம் ஆடுவோமோ, எப்படியெல்லாம் நடனம் ஆடுவோமோ, பாட்டு பாடுவோமோ, அதே கூடத்துல படிக்கவும் செய்யணும். எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்கணும். படிப்புங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம், அப்படிதானே? ஈஸியா கஷ்டமா படிப்பு? ஒண்ணும் வாதம் இல்ல, ஈஸி, அப்படிதானா? படிப்பு ரொம்ப ஈஸி, படிச்சா போதும், ரொம்ப சிம்பிள், அப்படிதானா? டான்ஸ் கழிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். பாட்டு திருப்பி திருப்பி போட்டு திருப்பி திருப்பி கை கால போட்டு அடிச்சு, அப்படிதானா? அப்ப ஏன் ஈஸி? படிப்பு. ஆஹ் அப்ப படிப்பதை நாம என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். கக்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிக்கணும். எதை படிக்கணும்? படிக்க வேண்டியதை படிக்கணும். படிச்சா மட்டும் போதாது, அதுக்கு மாதிரி நிக்கணும். நம்ம படிக்கும் போது நிறைய பேர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை வந்தார்கள், இவர்கள் படித்து மேல்நிலைக்கு வந்தார்கள் அப்படி எல்லாம் படிப்போம் இல்லையா? அதே மாதிரி நாமும் என்ன செய்யணும்? படிச்சு மேல்நிலைக்கு வரணும். எதிர்காலத்துல இந்த மேக்கோடு ஸ்கூல்ல படிச்சால் ஐஏஎஸ் ஆயிருக்காரு, ஐபிஎஸ் ஆயிருக்காரு, பிரதமரா இருக்கார். இங்க இருந்து ஒரு ஆள் பிரதமரா யோசிச்சு பாருங்க. நம்ம மேக்கோடு ஸ்கூலுக்கு டீச்சர் மார்க்கெல்லாம் பாத்தீங்களா, எந்த பிள்ளை டான்ஸ் ஆடும், எந்த பிள்ளை ப்ரோக்ராம் காணணும்னு வந்திருக்காங்க. முன்னாள் தலைமை ஆசிரியை நம்முடைய அவங்க எவ்வளவு ஆர்வம் பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளோட அவங்க ஒரே சொன்னாங்க, அவங்க நம்முடன் இருக்கின்றார், நம்ம கூட இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசை. அடுத்து ஒரு ஆள் அங்க போய் நின்று எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா கடைசியில தூக்கி எடுத்துட்டு வராங்க, சீஃப் கெஸ்ட் ஆட்டு கொண்டுங்க உட்காரு. இங்க முன்ன வரவே இல்லை. பார்த்து இங்க பார்த்து அந்த டீச்சர் மட்டும் காணும். பார்த்தா அவங்க அங்க எல்லா வேலையை பிஸ்கட் வைக்கிறது எல்லாம் கடைசியில மீனா டீச்சர் அவங்கள தூக்கி இங்க கொண்டு உட்கார வச்சாங்க. இங்க அப்படி எவ்வளவு சந்தோஷமாக அவங்க பார்க்கக்கூடிய இதே சந்தோஷம். இந்த பிள்ளைகள் நாளை என்னுடைய மாணவன் அல்லது என்னுடைய மாணவி ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார், ஒரு அமைச்சராக, பிரதமராக, டாக்டராக, இன்ஜினியராக, கலெக்டராக எந்த ஒரு நிலையில இருக்க கேட்கும் பொழுது அவங்களுக்கு சந்தோஷம் மிகவும் உண்டாகும். ஈன்ற போது ஈன்ற பொழுது பெரியோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் பெற்ற போது ஆனா பெண்ணானு கேட்கும் போது ஆணானாலும் பெண்ணானாலும் சரி என்னுடைய குழந்தை என்று கட்டிப்பிடிச்சு முத்தம் தரக்கூடிய தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் உண்டாகுமோ அதை விட பெரிய சந்தோஷம் அவனை சான்றோன் என்று கேட்கும் போது அம்மா அப்பாவுக்கு வரும். அந்த சந்தோஷம் எல்லாம் கொடுக்கணுமா வேண்டாமா? உங்களுக்கு எவ்வளவு ட்ரெஸ் இங்க ஒரு ஆளுக்கு பல்ல பணையம் வச்சாக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க அம்மா, ஒரு நல்ல ஜிகினா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை இப்படி என்கரேஜ் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸுக்கு கடைசியில் நாம என்ன செய்யணும்? இந்த அவரை சான்றோன் என கேட்கும் போது உண்டாகக்கூடிய சந்தோஷம் கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கணும். ஒரு டீ ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் ஒரு ஆசிரியர் தினம் இல்லையா, டீச்சர்ஸ் டே வரக்கூடிய நாள்ல அவருடைய பழைய டீச்சரை பார்க்க போவான். அந்த பையனுக்கு அப்போ ஒரு நாற்பது வயசு. நாற்பது வயசுல அந்த பையன் டீச்சரை பார்க்க போவான், அந்த சாரை பார்க்க போவான். அவனை சின்ன வயசுல படிச்ச சாரை எட்டாம் கிளாஸ் படிக்கும் பொழுது உள்ள சார் அங்க போறான். அந்த சாரை பார்க்க சார் வணக்கம் சொல்ல சொல்ல சார் வணக்கம் சொல்லாரு. அப்படியே சார் அப்படியே பார்க்காரு இவனை. சாருக்கு தெரியுமா, எட்டாம் கிளாஸ்ல படிக்கும்போது பதிமூணு வயசு இருக்கும். நாற்பது வயசுல ஆகும்போது இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால அந்த சாரை பார்த்தது ஞாபகம் இருக்குமா? இருக்காது. அப்ப இவன் சொன்னான், சார் என்ன உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் சார், ஏன்னா எனக்கு வாழ்க்கையில உங்களோட ஒரு மிக முக்கியமான ஒரு இன்சிடென்ட் உண்டு சார் அப்படின்னு சொன்னான். என்ன அப்படின்னு கேட்டார். இல்ல சார், நான் சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கிற டைம்ல என்னுடைய கூட படிக்கக்கூடிய கூட்டுக்காரன் ஒரு அழகான பேனா கொண்டு வந்தான். நான் அந்த பேனாவை பார்த்து ஆசைப்பட்டேன். நான் அந்த பேனாவை என்ன செஞ்சுட்டேன், என்ன செஞ்சுட்டேன்? திருடி விட்டேன். திருடி என்ன பேக்குள்ளார என்ன பைக்குள்ளார வச்சிருந்தேன். அந்த பையன் என்ன பேனா காணாங்கல்ல, அப்பா பாக்கல வந்த போட்டு அந்த பேனா, ஐயோ வீட்டுல போன அப்பா அடிச்சிருவாரு கொல்லுவாருன்னு அழுவான். அப்ப சார் எல்லார்ட்டையும் கேட்காங்க, யாராவது பேனா எடுத்துருந்தீங்க கொடுங்க அப்படின்னு. யாருமே என்ன செய்யல, பேசல. இந்த பையனும் பேசாம இருக்கான். கடைசியில சார் சொன்னார், எல்லாரும் எழுப்பி நில்லுங்க. அந்த கிளாஸ்ல இருபது பேர் எல்லாரும் எழுப்பி நில்லுங்க, கண்களை மூடி நில்லுங்க, உங்க பேக்கை நான் பரிசோதிக்க போறேன், யாருக்கிட்ட பேனா இருக்குன்னு கண்டுபிடிக்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கண்ணு மூடி நிக்க சொல்ல, இவனுக்கு எப்படி இருக்கும்? பயங்கர பதட்டம். ஐயோ கடவுளே, என்ன பேக்ல தானே பேனா இருக்குது, என்ன ஆகுமோ என்னவோ அப்படின்னு சொல்லி பயப்பட்டுட்டு நிக்க. சார் ஒவ்வொருத்தரா பாக்காரு, ஒவ்வொருத்தரா பாக்கிட்டு பேனா எல்லாம் பாக்காரு, எல்லாம் முடிஞ்சாச்சு. ஆ சரி எல்லாரும் கண்ணு திறங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்ப எல்லாரும் கண்ணு திறந்தாங்க. இப்ப சார் அந்த பேனா எடுத்து காட்டாரு, இதோ பேனா கிடைத்து விட்டது. யார் எடுத்ததுன்னு சொன்னாரா? இல்ல. யார் எடுத்து? அதுதான் என்னது உண்மையான ஒரு ஆசிரியருடைய பழக்கம் என்பது அதுதான். நம்மளுடைய பிள்ளைகள் அந்த குழந்தை பருவத்துல இவங்க எல்லாம் படிப்பாங்க. டீச்சிங் படிக்கும் போது சைல்டு சைக்காலஜி, பெடகோகி இதெல்லாம் நிறைய பாடங்கள்லாம் படிப்பாங்க. அதுல இதெல்லாம் வரும். பிள்ளைகள் இப்படிப்பட்ட சிந்தனை உள்ள இருப்பாங்க, அவங்களுடைய இயல்பு. அவங்கள காட்டி கொடுத்து டிஸ்கரேஜ் பண்ணியாச்சுன்னா சின்ன வயசுலயே அவங்கள கெடுக்கக்கூடிய மாதிரி ஆகும். அதனால அவர் யாருன்னே சொல்லல, யாருக்கிட்ட இருந்து இந்த பேனா கிடைச்சதுன்னு கடைசி வரைக்கும் சொல்லல. அந்த கிளாஸ் முடிஞ்சு அடுத்து படிச்சு படிச்சு அவ பெரிய வேலையாகி உயர்ந்த ஒரு நிலைமையில வந்த ஆர்டிஓ. இப்போது ஆர்டிஓனா ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர், அந்த போஸ்ட் இருக்கும் போதாகும் சார பார்க்க போயிருந்தா, சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார் என்ன அப்படின்னு. அப்ப சார் சொன்னாரு, இல்ல எனக்கு ஞாபகம் வரவில்லைன்னு சொன்னார். அவன் அப்படியே பார்க்க, ஏன் சார் அப்படி? நான் உங்களை பேக்கை தேடும் போது நானும் கண்களை மூடி இருந்தேன். புரியுதா? உங்க பேக்கெல்லாம் தேடி பார்க்கும்போது நானும் கண்ணை மூடிட்டு தான் தேடினேன். நான் கண்ணு திறந்து தேடினா தானே யாருக்கிட்ட பேக் இந்த பேனா இருந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி அப்படி தங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை, மாணவர்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக உங்கள் முன்னால் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்கள் மிகவும் மதிக்கப்பட வேண்டியவர்கள். நாம எல்லாரும் அவங்கள வணங்கணும், அப்படிதானா? எல்லாரும் சேர்ந்து டீச்சர் வணக்கம் அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். பேரண்ட்ஸும் சேர்ந்து நல்ல சவுண்டா நம்ம இந்த டீச்சர் அடையாளம் காண முடியும். நல்ல தனி டிசைன் யூனிஃபார்ம்ல இருக்காங்க, இவங்க அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அவங்கள எல்லாம் முகத்தை பார்த்துட்டு உள் மனசுல இருந்து அங்க ஒரு தமிழ் இங்க வாங்க டீச்சர், ஒளிஞ்சு நிக்க தமிழ் இங்க வாங்க. எல்லாரும் அவங்கள பார்க்கணும். பார்த்து உங்க ஆள் மனசுல இருந்து முழு மனசோட சந்தோஷமா இவங்க எல்லாம் என்னுடைய டீச்சர்கள், இவங்களால தான் நான் பாடம் படித்தேன். இங்க வாங்க டீச்சர். இவங்க டீச்சர் மட்டும் இல்லை, எங்களோட எல்லாமே இவங்க தான். இந்த கட்டன் எல்லாம் இவங்க தான், எல்லாம் வேலை எல்லாம். இப்ப எல்லாரும் அவங்கள பார்த்துட்டு எல்லாரும் சேர்ந்து, பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து வணக்கம் டீச்சர் அப்படி சொல்லுங்க பாப்போம். இன்னும் வேற இன்னும் சத்தமா? இப்போ இந்த தேர்வு முடிய போகுது. இந்த இப்போ எக்ஸாம் முடியும், லீவு கிடைக்கும். லீவு கிடைச்சு அடுத்து நீங்க இப்ப அஞ்சாம் கிளாஸ் முடிஞ்சு போக போகவங்களும் சரி, புதிய பிள்ளை இப்ப படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் சரி, பெற்றவங்களும் சரி, செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலை என்ன? ஆஹ் மாணவர் தேவை, பிள்ளை பிடிக்கணும். ஒரு சாக்கு கொண்டு போய் பிள்ளைகளை பிடிச்சிட்டு வரணும். அப்படிதான் மாணவர் சேர்க்கை ரொம்ப முக்கியம். பாத்தீங்களா, அவங்க அப்படியே நான் இதை சொல்லத்தான் வந்தேன், அவங்க அதை அப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதான் ஆசிரியர்கள். அதான் வேற என்னன்னு சொல்லிக்கலாமோ, இதைத்தான் சொல்லுங்க. ஆனா நான் இதைத்தான் சொல்ல வந்தேன். உண்மையிலே நாம எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாம நீங்க எல்லாம் படிக்கீங்க, அப்படிதானே? படிப்புங்கிறது ரொம்ப டென்ஷன் இல்லாம ஒரு விஷயம். உங்களுக்கு அரசு பள்ளியில படிச்சாதான் அது முடியும். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம, அழுத்தம் இல்லாம, ஃப்ரீ மனசோட. எங்க பாருங்க ரெண்டு பேர் ரொம்ப சொல்லக்கூடாது, அந்த இது இழுத்துடா, இங்க விட்டு விடா, பாட்டு போடுறா, எவ்வளவு ஜாலியா இங்க இருந்து பாட்டு போட்டு ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு டான்ஸ் அவங்க அவங்க தான் அதை மொத்தம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இங்க படிச்சு முடிச்சு அடுத்த ஸ்கூலுக்கு போனவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை இங்க வந்து இருக்க முடியுது இல்லையா? இதே மாதிரி ஃப்ரீயா படிக்கக்கூடியது. ஆனா இவங்க ரெண்டும் பரீட்சையில நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகணும், பத்தாம் கிளாஸ்ல பேப்பர்ல போட்டோ வரணும். அப்படி வரும்போதுதான் இந்த சந்தோஷம் அந்த சந்தோஷம் சேர்ந்து வரும். அப்ப நம்ம எல்லாம் அரசு பள்ளியில படிக்கின்றோம், நாம அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கின்றோம். இதை மற்றவர்கள் அனுபவிக்கணுமா வேண்டாமா? இன்னும் நமக்கு வீட்டு பக்கத்துல உள்ள சின்ன பிள்ளைங்க அனுபவிக்கணுமா வேண்டாமா? வேணாம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க பக்கத்துல உள்ள மாமா மாமி கிட்ட எல்லாம் போய் சொல்லணும், சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா எல்லா டைம் போய் சொல்லணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க எல்லாம் படிச்சோம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் தெரியுமா, நாங்க இவ்வளவு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கோம். அது மாதிரி உங்க பிள்ளைங்களையும் எங்க ஸ்கூலுக்கு விடணும் கேட்கணுமா வேண்டாமா? யாரெல்லாம் கேட்பீங்க? ஒரு பாதிங்கப்பா, எவ்வளவு வச்சுருக்கீங்க முழுக்க எல்லாரும் கேட்பீங்க, அப்படிதானே? எல்லாரும் கேட்கணும். எல்லாருக்கும் அந்த நம்முடைய படித்த பள்ளிக்கூடத்துல, இப்ப நான் படிச்ச பள்ளிக்கூடம் இது, நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல நான் படிச்சப்ப உள்ள ஒரே ஒரு ஹால் மட்டும் தான் இருக்கு. இந்த ஹால் மட்டும் தான் இருக்கு, இந்த ஓட்டுப்புற. இது தவிர மீதியெல்லாம் அடிச்சு புதிய புதிய பில்டிங் எல்லாம் வந்தாச்சு. எனக்கும் ஆசைதான், சின்ன சின்ன ஆசை, இங்க வந்து நடனம் ஆட ஆசை. ஆனா என்ன பண்ணது, இலுமினாட்டி எல்லாம் எனக்கு ஆட தெரியாது. இலுமினாட்டி என்னது சங்கல பல சூரியனோ சூரிய சந்திரனோ என்னவோ ஐயையோ என்ன பாட்டு. ஒரு ஆள் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டான்ஸ் ஆடினாங்க. என்ன பாட்டு? ஆனவான கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. ஆறுது அந்த டான்ஸ் ஆடினது யாரு? இந்தாங்க வா ஜெக்சன் வா ஜெக்சன் வா. உண்மையில அவனை தான் பாராட்டணும்.
உனக்குதான் கொண்டு போ. பாத்தீங்களா, இதுதான் பிள்ளை மனசு. ஆஹ் அதை திருப்பி தருது அவனுக்கு தான் வச்சுக்கோ. அப்போ இந்த ஒரு தனிப்பாடலுக்கு ஆட பழகுங்க பிள்ளைகள். நிறைய கட் பண்ணி கட் பண்ணி பிட்டு ஆட பழகாதீங்க. முதல்ல அதை என்னுடைய வேண்டுகோளா வச்சிடும். ஒரு பாட்டு முழுக்க அந்த பாட்டுக்கு ஒரு நடனம் ரொம்ப அழகா இருக்கும். அதனால இந்த நடனம் எல்லாம் நல்லா இல்லைன்னு இல்லை. பிள்ளைங்க அந்த ஸ்டெப்ல கடைசியில போகும்போது பாட்டு முடிஞ்சுதா இல்லையா தெரியாது. பிள்ளைங்க டக்குன்னு அங்க போய் கட் பண்ணிட்டு போயாச்சு. இங்க இல்ல, அப்படி இல்லாம ஒரு ஒழுங்கா ஒரு நல்லா கூடிய மாதிரி. ஆனா நம்ம சின்ன வயசுலயே அது பழகணும். இந்த மாதிரி ரொம்ப அதான பாட்டுகள் எல்லாம் வேண்டாம். என்ன பயிலும் என்ன பையன் ஏமாத்திட்டாங்க. அவங்களும் ஒரு பாட்டுக்கு ட்ரைனிங் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. கடைசியில் ஆடும் படம் தெரியுது இந்த பாட்டாகுது. கேட்டா அப்பா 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 பிளீஸ் அப்பான்னு சொன்னா சரி ஆடுங்க, உங்களுடைய சந்தோஷம். ஆனால் நாம இந்த ஆட்டங்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியோட முடிஞ்சு போகணும். அடுத்து நம்முடைய முக்கியமான ஆட்டம் எங்க இருக்குது? நம்ம ஆட வேண்டிய ஆட்டம் எங்க இருக்கு? பரீட்சையில இருக்கு இல்லையா? தேவையில இருக்கு. தேவையில எழுதி வெற்றி பெற்று போகிறது இருக்கு. ஆத்திச்சூடி யாருக்கு தெரியும்? ஆத்திச்சூடி சொல்றதுக்கு வா.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு.
ஆ ஆ
ஆறுவது சினம், இயற்பது கரவு, ஈவது விளக்கு, உடையது விளிம்பு, ஊக்கமென்பது கைவிடல், எண்ணத்து இகழை ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்பது உலகு, ஓதுவது ஒளியல், ஔவியம் பேசு, அகஞ் சுருக்கி.
Very good. ஓ ஆ சந்தோஷம். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு அப்படின்னா என்ன? அறம் செய்ய விரும்புனா என்ன தெரியாது எங்களுக்கு. ஆத்திச்சூடி சொல்ல தெரியும். ஓகே, அறம் செய்ய விரும்புனா நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு ஆசைப்பட வேண்டும். செய்யணும்னு கிடையாது, செய்யணும்னு ஆசைப்பட்டாலே நல்லதுதான். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன்பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். உள்ளத்தால அடுத்தவங்க பொருளை திருடணும்னு நினைக்கிறதே தப்பு அப்படின்னு. அதே மாதிரி நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே நல்லது. அறம் செய்ய விரும்பு. ஆகுவது சினம். கோபம் உண்டா இல்லையா எல்லாருக்கும்? யாரெல்லாம் கோபப்பட மாட்டீங்க? போய் சொல்லக்கூடாது. நான் கோபப்படவே மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆ நீ நீ வைத்தால நீ தாழு நின்ன எனக்கு அங்க ஒரு அம்மா கையை பிடிச்சு தாக்காங்க பாருங்க. ஏன்னா அவங்க கோபப்பட்டு அம்மாக்கு தான் தெரியும் இல்லையா? எல்லாரும் கோபப்படுவோம். ஆகுவது சினம். கோபம் எல்லாம் என்ன செய்யணும்? அடங்கணும். கோபம் ரொம்ப பொங்கி பால் பொங்கி எழும்புனா என்ன ஆகும்?
மனசு பால் போல மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அந்த பால் பொங்கினா என்ன ஆகும்? கரியாயி போயிடும், வேஸ்டா போயிடும். அதனால பொவாக பொங்க கூடாது, அடங்கணும். ஆகுவது சினம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பழக்கத்துல கொண்டு வரதுதான் முன்னால் உள்ளவங்க சொல்லி இருந்தாங்க, சொல்லி தந்தாங்க. அதை பழக்கத்துல கொண்டு வருவோம். இப்போ ஒரே ஒரு பாட்டு பாட்டு பாடலாமா? எனக்கு ஒரு ஆசை, நீங்க எல்லாம் கேட்டு பாடணும். கேட்டு பாடுவீங்களா? பாடலாமா? பெற்றோர்களும் பாடணும். பள்ளிக்கூடம் போகலாமே சின்ன பாப்பா, பள்ளிக்கூடம் போகலாமே சின்ன பாப்பா, நிறைய பிள்ளைகளோடு பழகலாமே சின்ன பாப்பா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சின்ன பாப்பா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சின்ன பாப்பா, கல்வி தோட்டம் அந்த பள்ளிக்கூடம் சின்ன பாப்பா, கல்வி தோட்டம் கல்வி தோட்டம் அந்த பள்ளிக்கூடம் சின்ன பாப்பா. இது எப்ப பாடணும்? எப்ப பாடணும்? லீவ்ல வீடு வீடா போகணும் இல்ல பிள்ளைகளை கூட்டத்துக்கு, அதுக்கு பாடணும். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு சொல்லி கேட்டு எப்போ பாடுது, அம்மா மாதிரி பாடணும். அதனால எல்லாரும் கேட்டு வச்சிருங்க. பள்ளிக்கூடம் திறந்தாச்சு சின்ன பாப்பா. லீவு முடிஞ்சாச்சு, லீவு முடிஞ்சு ஸ்கூல் தாங்க போகுது. இப்பதான் பிள்ளைகளை கூப்பிடுவோம். பள்ளிக்கூடம் திறந்தாச்சு சின்ன பாப்பா, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு சின்ன பாப்பா, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு சின்ன பாப்பா. என்ன நல்ல நேரம்? என்ன நல்ல நேரம்? இலவச புத்தகம், இலவச பேகு, இலவச செருப்பு, மதிய உணவு, காலை உணவு. காலை உணவு சொல்லக்கூடிய ஆண்டிக்கு நன்றின்னு சொல்லி கேட்டு காலை காலை உணவு செய்யக்கூடிய ஆண்டி சுவையாக காலை உணவு செய்வாங்களாம், நன்றி சொன்னாங்க. ஓகே, இந்த காலை உணவு மதிய உணவு எல்லாமே எப்படி கிடைக்குது? அரசாங்கம் தருகிறது. சும்மாவா தருகிறது? ஆஹ் பெற்றோர்கள் வரி எடுக்கிறார்கள், அந்த வரியை அரசாங்கம் நமக்கு இப்படி தருகிறது. பள்ளிக்கூடம் திறந்தாச்சு சின்ன பாப்பா, பாப்பா உனக்கு தான் பள்ளிக்கூடம் திறந்தாச்சு சின்ன பாப்பா, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு சின்ன பாப்பா, வீட்டு செய்தி கதைகள் பேசி பொழுது போக்கலாம். வீட்டு செய்தி கதைகள் பேசி பொழுது போக்கலாம். சொல்லுவோமா நம்ம கதை? வீட்டுல போய் அம்மா கிட்ட போய் கதை சொல்லுவோம். வீட்டுல இங்க வந்து எனக்கு அம்மா நேற்று பழம் மிட்டாய் தந்தாங்க சொல்லுவீங்களா கூட்டார்கள்ட்ட? அப்படி வீட்டு செய்தி எல்லாம் இங்க வந்து சொல்லி சந்தோஷமா இருக்கலாம். ஆனா ஏட்டு கல்வி பாடம் கூட எழுதி பார்க்கலாம். உடலும் மனமும் வளர்வதற்கு சின்ன பாப்பா ஏற்ற இடமே இந்த பள்ளிக்கூடம் சின்ன பாப்பா. விளையாட்டுண்டா? யாரெல்லாம் விளையாடுவீங்க? ஆஹ் எல்லாரும் விளையாடலாம். விளையாடுற கிரவுண்ட் அப்படிதானா? இங்க இருந்து பிடிச்சாச்சுன்னா ஒரு ஓட்டம் உண்டு, ரவுண்ட் அடிச்சு அப்படிதானா? டீச்சர் பாரு, டே டே ஓடாடா ஓடாடா சொன்னா நமக்கு காதுல கேட்குமா? கேட்காது. ஒரே ஓட்டம் தான். ஒரு குளத்தை ஏழு குளம் ஆக்கும், ஒரு கிரவுண்ட ஒன்பது கிரவுண்ட் ஆக்கி ஓடும். அப்படி ஓடி விளையாடி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எங்கதான் முடியும்? அரசு பள்ளியில தான் முடியும். அப்படின்னு நீங்க உங்க பக்கத்துல உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்களை இங்க வர சொல்லணும். அடுத்த தடவை ஒன்னாம் கிளாஸ் அட்மிஷன் டீச்சர் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஐம்பது மதியாங்க, ஒரு ஐம்பது மதியாங்க, பத்தஞ்சு இருபத்தஞ்சா பிள்ளைங்களாவது நீங்க என்ன செய்யணும்? பிடிச்சிட்டு வரணும். அதுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்ற இருக்காங்க. எஸ், ஸ்கூல் பள்ளி மேலாண்மை திட்டத்துடைய தலைவி இருக்காங்க, முன்னாள் தலைவி அங்க வீடியோ பிடிச்சிட்டு நிக்காங்க. இவங்க எல்லாரும் பிள்ளைகளை எல்லாம் கூட்டி இங்க கொண்டு வந்து நம்முடைய பள்ளிக்கூடத்துல நிறைய ஸ்ட்ரென்த் உண்டு பண்ணி இந்த பள்ளிக்கூடத்துக்கு உண்மையில வானொலியில கூட இந்த பிள்ளைங்க என்ன செய்தாங்க, இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி நடந்தாங்க. அப்படிதான் இருபத்தி ரெண்டு மினிட் நேரம் பிள்ளைங்க சின்ன நல்லா அழகா பாட்டெல்லாம் பாடினாங்க, கதையெல்லாம் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. வானொலி, அகில இந்திய வானொலி, அது எங்கெல்லாம் கேட்குமோ அங்கெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுடைய சவுண்ட் என்ன செய்யுது கேட்டு. யாருடைய பிள்ளைகள் எல்லாம் பேசுறாங்க அதுல? உன பிள்ளை பேசிச்சு, யாருடைய பிள்ளைங்க பேசுறாங்க? பிள்ளை யாருடைய பிள்ளைங்க? அதான் நிக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தா இல்லையா கேட்கறதுக்கு? எங்க கேக்குது? ஆல் இந்தியா ரேடியோ எப்படி கேட்கணும் எல்லாம் கேட்டவங்க இருக்காங்க. ஆனாலும் நம்ம ரொம்ப சந்தோஷமா நம்ம என்னதுதான் கேட்டோம், பார்த்தோம். நம்முடைய பிள்ளைகளுடைய திறமைகள் எல்லாம் உலக அளவுல போடும். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு போட்டும். பிள்ளைகளுக்கு அந்த சக்தியும் வல்லமையும் எல்லாம் வல்ல இறை சக்தி தரட்டும். ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க. ஏடா இன்னும் வாடா இவிட இருடா அந்த கொஞ்சம் கூடிய டீச்சர்ஸ் அந்த கொஞ்சலை அனுபவித்து குழந்தை அம்மா கொஞ்சினதுக்கு அடுத்து ஆசிரியர் கொஞ்சி அந்த அனுபவத்தோட இந்த ஐந்தாம் வகுப்புல இருந்து அடுத்து போறவங்க அங்க போய் நல்ல பேர் வாங்குங்க. அடுத்த கிளாஸுக்கு வரக்கூடியவங்க நல்ல பேர் வாங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் இறைவன் தர வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தித்து இத்தனை நேரம் என்னுடன் இருந்த எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். மகிழ்ச்சி.